என் ஐயா ஆணை ஆணையாக என் மீது ஒரு கூலிப்பட வழக்கு, நான் யாருக்கிட்டையாட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணி எந்த பொண்ணுகிட்டையாட்டு தவறா நடந்துகிட்டேன், எவங்கிட்டையாட்டு இடத்த புடுங்கினேன் அப்படின்னு ஒரு வழக்கு நிரூபிக்கட்டும், நடு ரோட்ல நாண்டுகிட்டு நின்னு சாவுறேன். என்ன சித்தரிக்கிற கூலிப்படை ரவுடின்னு சித்தரிக்கிற இந்த காவல்துறை, இந்த பத்திரிகையாளர்கள் நாண்டுகிட்டு நின்னு சாவணும். மாவட்ட தலைநகரங்கள்ல ஐயாவுடைய ஐயாவுடைய முழு உருவ சிலை நிறுவ வேண்டும் என்று நம்ம அரசு கோரிக்கை வைக்கிறோம். ஆனா இன்னைக்கு கோல்வார்பட்டியில நீங்க என்ன வைக்கிறது, நாங்களே எங்க ஐயாவுக்கு செலவு வைப்போம்னு வச்சு நிரூபிச்சு காட்டிருக்காங்க. இதான் சொல்ல வரேன். இனி ஊரு ஊருக்கு ஐயா இமானுவேல் சேகரன், தலைவர் பசுபதி பாண்டியன் சிலையை நிறுவோம் என்று இந்த வேளத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். அடிச்சா திருப்பி அடிக்கதான் செய்வோம். ஆனா எங்க இலக்கு அது கிடையாது. கல்வி, வேலை வாய்ப்பு, பொருளாதாரம், இதுதான் எங்களோட இலக்கு. நல்லா படிக்கணும், கடுமையா உழைக்கணும், பொருளாதாரத்துல முன்னேறணும். இந்த எஸ்சி பட்டியலுங்கிறது எங்களை இழிவு தருது. நான் எந்த காலத்துல இட ஒதுக்கீடு வேண்டாம்னு சொல்லவில்லை. எஸ்சி பட்டியல் எங்களை இழிவு தருது. பிறப்பினால் யாரும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் கிடையாது.
என்னோட கருத்து இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ஆல் கொடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.
மண்ணில் தங்கம் இம்மானுவேல் தடைபடாத சிங்கம். அப்படி செந்தூர் மண்ணில் தங்கம் இம்மானுவேல் தடைபடாத சிங்கம். பரமக்குடி சீமையிலே வைகை ஆத்தங்கரையிலே, பரமக்குடி சீமையிலே வைகை.
நான் ஒரு திடீர் பயணத்துல தான் ஐயா இமானுவேல் சேகரன் அவர்களின் சிலைக்கு மாலை அணிவிக்க வந்தேன். இருபத்தி ஒன்பதாம் தேதி என்னால சில சந்தர்ப்ப சூழ்நிலை வர முடியல. அதனால் ஐயாவுடைய ஆசீர்வாதத்தை இன்னைக்கு ஐயா இமானுவேல் சேகரன், போல்வார்பட்டியில் இருக்கும் ஐயா இமானுவேல் சேகரன் அவர்களின் சிலைக்கு மாலை அணிவித்துவிட்டு இன்று செல்லியம்மன் வாய்ப்பு கிடைத்தது. இந்த வகையில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
கைதட்டு கைதட்டுங்கடா பாப்போடா.
பெற வேண்டி இருக்கிறது. நாட்டின் எழுபத்தி ஐந்தாவது சுதந்திர தினத்தில் எல்லாருடைய எல்லா தலைவருடைய பேரு படம் வருகிறது. அதாவது சுதந்திரத்துக்காக பாடுபட்ட தமிழ்நாட்டை சேர்ந்த தலைவர்கள், தியாகிகள், சுதந்திர போராட்ட வீரர்கள் என்று நாட்டின் நாட்டின் எழுபத்தி ஐந்தாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு
ஏய் தம்பிலாலே மைக்கை கரெக்டாக போடுங்கடா.
பத்திரிகையில் சில செய்திகள் வருகிறது. சுதந்திரத்துக்காக பாடுபட்ட தமிழ்நாட்டை சேர்ந்த தலைவர்கள், தியாகிகள், சுதந்திர போராட்ட வீரர்கள் என்று அதில் பதினஞ்சு இருபது படம் இருக்கிறது. அதில் மாவீரன் சுந்தரலிங்கனார் படம் இல்லை. இருபத்தஞ்சு முப்பது பேர் இருக்கிறது. அது கடைசி இரண்டு மூன்று பேருக்கு முன்பாக இருக்கிறது மாவீரன் சுந்தரலிங்கனார் அவர்களின் பேர். பார்த்தீங்களா? இந்த தமிழ்நாட்டை சேர்ந்த அரசும் இந்த தமிழ தமிழ்நாட்டில் இருக்கும் பத்திரிகைகளும் மாவீரன் சுந்தரலிங்கனார் அவர்களுக்கு கொடுக்கிற மரியாதையை பார்த்தீர்களா? ஏன் என்றால் அவர் ஒரு தாழ்த்தப்பட்டவர். வெள்ளைக்காரனுக்கு வரி கட்ட முடியாது என்று வெள்ளைக்காரனை எதிர்த்து போர் புரிந்தாரே வீரபாண்டிய கட்டபொம்மன். அவர் படையில் வீர தளபதியாக திகழ்ந்து வெள்ளைக்காரனை எதிர்த்து போர் புரிந்து வெள்ளைக்கார படைகளுக்கு மிகப்பெரிய பேரழிவை ஏற்படுத்த வேண்டும் என்று தன் உடல் முழுவதும் எண்ணெயை ஊற்றி கொண்டு தீ வைத்து வெள்ளைக்காரனை ஆயுத கிடங்கில் குதித்து வெள்ளைக்காரனை ஆயுத கிடங்கை தூள் தூள் ஆக்கினாரே மாவீரன் சுந்தரலிங்கம் தேவேந்திரன். அவர் தாழ்த்தப்பட்டவர்.
அதனால்தான் அவருடைய படம் கூட அந்த சுதந்திர போராட்ட தியாகிகள் என்ற இதுல பத்திரிகையில படம் கூட வர மாட்டேங்குது. பாத்தீங்களா? நம்ம எதற்காக எஸ்சி பட்டியலிருந்து வெளியேறது பார்த்தீங்களா? பிறப்பினால் நாம் யாரும் உயர்ந்த தாழ்ந்தவர்கள் என்று எவ்வளவோ ஆய்வுகள் சொல்லிருச்சு. அப்படி இருந்தும் நம்மளை தாழ்த்தப்பட்டவர்கள் என்று பார்க்கிறார்கள் என்றால் நாம் இந்த எஸ்சி பட்டியலில் இருப்பதனால் வேலைக்காண்டி கொடுக்கப்பட்டதுதான் உயர்வு தாழ்வு. இந்த வேலையை பார்க்கிறவன் இவன் என்று அடையாளம் போட்டான். இன்னைக்கு நம்ம அந்த வேலையை பார்க்கிறோம். நல்ல பிள்ளைகள் நல்லா படிக்க வைக்கிறோம். படிச்ச படிப்புக்கான உழைப்பை தேடணும், நல்ல பொருளாதாரத்தை முன்னேறணும். ஆனா நம்மளுக்கான இழிவு நிலை எங்க வருது? வெட்டும் பெருமாள் என்ற பாண்டிய மன்னனின் வெட்டும் பெருமாள் என்ற கடைசி மன்னனின் வம்சாவளியை சேர்ந்தவர் தான் கட்ட கருப்பன். அவருடைய மகன் மாவீரன் சுந்தரலிங்கம். அவர் எப்படி தாழ்த்தப்பட்டவர் ஆனார்? அதுதான் என் கேள்வி. தலைவர் பசுபதி பாண்டியனின் வாழ்நாள் கோரிக்கை எஸ்சி பட்டியலில் இருந்து வெளியேற வேண்டும் என்று. கண்டிப்பாக எஸ்சி பட்டியலிருந்து நம்ம என்னைக்கு வெளியேறணுமோ அதுதான் நமக்கு தீர்வு. எஸ்சி பட்டியல எழுபத்தாறு சாதிகள் இருக்கு. அத்தனை பேருக்கும் விடுதலை கிடைக்க வேண்டும். அதுதான் நம்மளுடைய எண்ணம். தலைவர் ஐயா இமானுவேல் சேகரனாலும் சரி, தலைவர் பசுபதி பாண்டியனாலும் சரி, விடுதலை எல்லாருக்குமான விடுதலை. வாரம் என் முன்னாடி வா, வராதவன் போ. நான் இடஒதுக்கீடு எந்த இடத்துல வேண்டாம்னு சொல்லல, இடஒதுக்கீடு வேண்டும். பிறருக்கு என்ன கொடுக்கறியோ அதை கொடு. என்ன ஒருத்த வேற்றுமைப்படுத்துறான் அவனை கொடுக்கான இடத்தை கொடுக்க கூட அவனை விட ஒரு பைசா எனக்கு முன்ன கூட கொடுக்க வேண்டாம். என்ன ஒருத்தன் வேற்றுமைப்படுத்துறான் அதே இடஒதுக்கீடு கொடு. இன்னைக்கு நான் ஓடி ஒழிக்கிற சூழல் ஏற்பட்டு இருக்குது. காவல்துறை இதே காவல்துறை நீ பத்து நாள் வெளியே இருக்குன்னு சொன்னாங்க. மறுபடியும் நிரந்தரமா வெளியே இருக்குன்னு சொல்றாங்க. வெளியூருக்கு போனா நீ உங்க ஊர்ல தான் நீங்க இருக்கணும் அப்படிங்காங்க. நான் எதுக்கு ஓடி விடுறேன்? என்ன காவல்துறையும் பத்திரிகையாளர் சொல்றாங்க கூலிப்படை ரவுடின்ட்டு. இந்த காவல்துறைக்கும் பத்திரிகையாளருக்கும் இந்த கண்ணபிரான் ஆகிய அந்த மேடையில சொல்றேன், நான் கூலிக்கு கொலை பண்ணணுட்டு ஒரு வழக்கு, நான் கட்ட பஞ்சாயத்து பண்ணனு ஒரு வழக்கு, எவன் சொத்து ஆண்டு அபகரிச்சான ஒரு வழக்கு, எந்த பெண்கள் ஏட்டு தவறு பண்ணு ஒரு வழக்கு, எவன் சொத்தையாண்டு கொள்ளை அடிச்சான ஒரு வழக்கு, அவன் நிரூபிக்கட்டும். அப்படி யாராவது கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தா நடு ரோட்ல நாடு நின்று சாவுறேன். அப்படி இல்லைன்னா என்ன சித்தரிக்கிறவங்க நடு ரோட்ல நின்று சாகணும். தயாரா? இப்பவே தூக்கு கயிறை கொண்டு வாங்க. ஒரு வழக்கு ஒரு நபர் என்ன சொல்லட்டும், கண்ணபிரான் கூலிக்காண்டி கொலை பண்ணுவேன், கண்ணபிரான் பெண்கள் தப்பா நடந்துகிட்டவன், கட்ட பஞ்சாயத்து பண்ணா, அவன் வீட்டுல போய் கொள்ளை அடிச்சான், அதை பண்ணா இதை பண்ணான்னு ஏதாவது ஒரு வழக்கு ஒரு நபர் சொல்லட்டும். என் சமுதாயம் சார்ந்த வழக்கு இல்லாம ஒரு வழக்கு சொல்லட்டும். இது வரைக்கும் என் மேல அறுபது வழக்கு மேல இருக்குது. ஒரு வழக்கு நிரூபிக்கட்டும். நான் நடு ரோட்ல நாடுகிட்டு நின்னு சாவுறேன். இப்பவும் சொல்றேன், எப்பவும் சொல்லுவேன்.
எங்கள் ஐயா காட்டிய வழிதான், எங்க தலைவர் காட்டின வழிதான். எங்களை அடிக்கிறாங்க, திருப்பி அடிக்கிறோம் நாங்க. அப்ப
முதல்ல வணங்கிட்டு தான் அனுமதி கேட்கணும். ஃபர்ஸ்ட் அனுமதி கேட்கணும். மாமா உள்ள போ. போதும், ஒரு நாலு பேர் மட்டும் போதும். உள்ள எல்லாரும் போகாதுங்க. உள்ள எல்லாரும் போகாதீங்க.
என்னால் கலந்து கொள்ள முடியவில்லை. பல இன்னல்கள், பல இடையூறுகள், அந்த பிரச்சனைக்கெல்லாம் கடந்து தான் இன்னைக்கு ஐயாவுடைய ஆசீர்வாதத்தினால் ஐயாவுடைய அந்த முழு உருவ சிறு சிலையை வணங்க எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது.
அண்ணன் கண்ணபிரான் வாழ்க வாழ்க.
சாதியை ஒழிப்பேன், சாதி ஒழிப்பு போராளி தியாகி ஐயா இமானுவேல் சேகரன் சமூக நீதியை நிலைநிறுத்துவதற்காக தன் இராணுவ பணியை தூக்கி எறிந்துவிட்டு சாதி சாதி ஒழிப்பு களத்தில் நின்று போராடியவர் ஐயா இமானுவேல் சேகரன். சுயசாதி நற்ப சுயசாதி பாசம் பிறசாதி நட்பு என்று போராடியவர் ஐயா இமானுவேல் சேகரன். அவரை பற்றி இன்னைக்கு ஒரு ஒரு ஆய்வு கட்டுரை எழுத முடியல. ஏன்னா அவரை சாதிய வட்டத்துக்குள்ள அடைக்கிறாங்க. இதே சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் அழகப்பா யூனிவர்சிட்டி என்ற யூனிவர்சிட்டியில் வைஷ்ணவி என்ற ஒரு மாணவி ஐயா இமானுவேல் சேகரன் அவர்களை பற்றி ஒரு ஆய்வு கட்டுரை எழுதினதுக்கு இமானுவேல் சேகரன் சாதிய தலைவர் என்று அந்த ஆய்வு கட்டுரை எழுதக்கூடாதுன்னு என்று அந்த ப்ரொஃபஸர் மறுப்பு எழுதக்கூடாதுன்னு மறுப்பு தெரிவித்திருக்கிறார். சமூக நீதி பேசும் இந்த அரசில், இந்த ஆட்சியாலும் இந்த தமிழ்நாட்டில் தான் இப்படி ஒரு கொடுமையெல்லாம் நடக்கு. சாதியை ஒழிக்க வந்த என் தலைவர் தியாகி ஐயா இமானுவேல் சேகரன். ஆனால் சமூக நீதியை பேசும் இந்த திமுக அரசு ஆளும் இந்த தமிழ்நாட்டில் தான் ஐயா இமானுவேல் சேகரனை பற்றி ஒரு ஆய்வு கட்டுரை எழுத முடியல. எவ்வளோ ஒரு கொடுமை பாருங்க.
ஐயா இமானுவேல் சேகரன் அவரை பற்றி அவர்களுக்கு நம்ம வந்து ஐயா அவருடைய செப்டம்பர் பதினொன்றுனா அவர் நினைவு நாளை அரசு விழாவை அறிவிக்க வேண்டும் என்று இந்த அரசுக்கு அரசுகளுக்கு கோரிக்கை வைக்கிறோம். அதில் கூட சூழ்ச்சியாக வேலை பார்த்துட்டாங்க. நாம் குரு பூஜை விழாவை அரசு விழாவை கேட்டோம். ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அக்டோபர் ஒன்பதானா அவருடைய நிற பிறந்த நாளே அரசு விழா அறிவித்து நம்மளை பிரிச்சாலும் சூழ்ச்சியை ரொம்ப தெளிவாக பண்ணிட்டாங்க. பாருங்க, மறுபடியும் மறுபடியும் நம்மளை ஒரு அடக்குமுறைக்கு தான் தள்ளுறாங்க. யாருக்குமே நம்மளை உங்களுக்கு வந்து முழுமையாக நம்மளுக்கு ஒரு ஒரு நல்லது செஞ்சு கொடுக்குன்னு யாருக்கும் எண்ணம் கிடையாது. மாவட்ட தலைநகரங்களில் ஐயாவுடைய ஐயாவுடைய முழு உருவ சிலை நிறுவ வேண்டும் என்று நம்ம அரசு கோரிக்கை வைக்கிறோம். ஆனால் இன்னைக்கு கோல்வார்பட்டியில் நீங்கள் என்ன வைக்கிறது, நாங்களே எங்கள் ஐயாவுக்கு செலவு வைப்போம்னு வச்சு நிரூபிச்சு காட்டிருக்காங்க. அதைத்தான் சொல்ல வரேன். இனி ஊரு ஊருக்கு ஐயா இமானுவேல் சேகரன் தலைவர் பசுபதி பாண்டியன் சிலையை நிறுவோம் என்று இந்த இடத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். ஒரு காரணமும் இல்லாமல் என்ன, நீங்கள் உங்களுக்கு சூழல் சரியில்லை பத்து நாள் வெளியே இருங்கன்னு சொன்னாங்க. வெளியே போனால் நான் ரவுடி கூலிப்படை என்று சித்தரிக்கிறாங்க. இந்த அரசுக்கும் இந்த பத்திரிகையாளருக்கும் இந்த காவல்துறைக்கு நான் ஒன்றே ஒன்று மட்டும் கேட்டுக்கொள்கிறேன். ஐயா ஆணை ஆணையாக என் மீது ஒரு கூலிப்படை வழக்கு, நான் யாருக்கிட்டையாட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணி எந்த பொண்ணுக்கிட்டையாட்டு தவறாக நடந்துக்கிட்டேன், எவங்கிட்டையாட்டு இடத்த பிடுங்கினேன் அப்படின்னு ஒரு வழக்கு நிரூபிக்கட்டும், நடு ரோட்ல நாண்டுக்கிட்டு நின்று சாவுறேன். என்ன சித்தரிக்கிற கூலிப்படை ரவுடின்னு சித்தரிக்கிற இந்த காவல்துறை இந்த பத்திரிகையாளர்கள் நாண்டுகிட்டு நின்று சாவணும். இந்த இடத்துல சொல்றேன், எங்க ஐயாவோட சிலைக்கு முன்னாடி சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவரோட ஆத்மா தான் எங்களை வழி நடத்துது. என்ன கூலிப்படை ரவுடின்னு சித்தரிக்கிற இந்த காவல்துறை இந்த பத்திரிகையாளரும் ஒரு வழக்கு காட்டட்டும் கண்ணபிரான் மேல ஒரு கூலிப்படைன்ட்டு. கண்ணபிரான் ஒரு இடம் பஞ்சாயத்து பண்ணா, அடுத்தவன் சொத்தை புடுங்கினா, அடுத்தவங்கிட்ட வீட்டை போய் கொள்ளை அடிச்சான், இந்த பொண்களை கையை பிடிச்சி இழுத்தாம்ட்டு ஒரு வழக்கு ஒரு நிரூபிக்கட்டும். ஏதாவது ஒரு ஒரு நபர் வந்து சொல்லட்டும், நடு ரோட்டில் நாண்டுக்கிட்டு நின்று சாவுறேன். அப்படி இல்லைன்னா என்னை சித்தரிக்கிறவங்க என்னை சித்தரிக்கிறவங்க நாண்டுக்கிட்டு நின்று சாவ தயாரா? சமுதாயம் தான் என் உயிர் மூச்சு. சமுதாயத்துக்காண்டி கடைசி வரை வாழலாம்ட்டு முடிவு பண்ணிட்டேன். காவல்துறை எவ்வளவு அடக்குமுறை பண்ணட்டும், ஒன்றும் தப்பு கிடையாது. நியாயம் என்னவோ அதை மட்டும் செய்யுங்க, நியாயம் என்னவோ அதை மட்டும் செய்யுங்க. உங்களுக்கு நான் கட்டுப்போடுங்க பேச்சை கேட்டு தான் நாங்கள் வெளியூருக்கு போகிறோம். மறுபடியும் எங்களை அடக்குமுறை அடக்குமுறை வெளியூரில் போய் எங்களை தங்க விடாமல் பண்ணாங்க எப்படி அப்புறம் வாழ்றது? நாங்கள் வந்து எங்களை அடிக்கிறாங்க, பாதிக்கப்படுறதும் நாங்கள் தான், உயிரிழப்பும் எங்கள் தான். ஒரு வாரத்துக்கு முன்னாடி நாலு நாளைக்கு முன்னாடி கோயில்பட்டில் ஒரு தம்பி வந்து வெட்டி படுகொலை செஞ்சுருக்காங்க. உயிரிழப்பும் எங்களை தான், காவல்துறை அடக்குமுறை எங்களை தான். ஆனால் நாங்கள் திருப்பி தாக்கக்கூடாதுன்னா நீங்கள் உறுதியாக இருக்கிறீங்க. அப்போ நாங்கள் மனுஷன் இல்லையா? திருப்பி தாக்கக்கூடாதுங்களா ரொம்ப உறுதியாக இருக்கிறீங்க.
அடிச்சா தான் திருப்பி அடிக்கிற ஒரே எண்ணத்தில் இருக்கும். நான் சோறு போடுற கூட்டம், பசின்னு வந்தா சோறு போடு கூட்டம், யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது. அது இயல்பாவே வந்தது. அடிச்சா திருப்பி அடிக்க தான் செய்வோம். ஆனா எங்க இலக்கு அது கிடையாது. கல்வி, வேலை வாய்ப்பு, பொருளாதாரம், இதுதான் எங்களுடைய இலக்கு. நல்லா படிக்கணும், கடுமையா உழைக்கணும், பொருளாதாரத்தில் முன்னேறணும். இந்த எஸ்சி பட்டியலுங்கிறது எங்களை இழிவு தருது. நான் எந்த இடத்துல இட ஒதுக்கீடு வேண்டாம்னு சொல்லவில்லை. எஸ்சி பட்டியல் எங்களை இழிவு தருது. பிறப்பினால் யாரும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் கிடையாது. அப்படிங்கும் போது என்ன பிறப்பினாலே உயர்ந்து வந்தாலும் பார்த்தா அப்படி தொழிலால தான் உயர்ந்து வந்தாலும் நிறுவப்பட்டது. இன்னைக்கு அந்த தொழில் பார்க்கலையே. இன்னைக்கு நானும் நல்லா படிக்கிறேன், கௌரவமாக தானே இருக்கிறேன். அப்போ என்ன எப்படி என்ன இழிவாக பார்க்குறேன்? என்ன ஒருத்தன் இழிவாக பார்க்குறான், அவன் பிள்ளை என் பிள்ளை வெளிநாட்டில் போய் இருக்கட்டும், அங்கே ஒற்றுமையாக தான் இருப்பாங்க. இந்த தெருவன் தெரிய பத்தின பிரச்சனை வருது. அது வரைக்கும் இல்லாத பிரச்சனை ஏன் தெருவன் தெரியும் போது மட்டும் பிரச்சனை வருது? அதனால தான் சொல்ல வரேன், நம்மளுக்கெல்லாம் அடையாளம் அந்த எஸ்சி பட்டியல். அதை விட்டு வெளியேறணும், இந்த இழிவு நிலையை விட்டு வெளியேறணும். இடஒதுக்கீடை விட்டு வெளியேறணும் எந்த வாரத்திலும் நான் சொல்லவில்லை. இழிவு நிலையை விட்டு வெளியேறணும். இழிவு நிலையை தருகிற இடஒதுக்கீடு எங்களுக்கு தேவையில்லை. இழிவு நிலையால் பெறுகிற இடஒதுக்கீடு எங்களுக்கு தேவையில்லை. இடஒதுக்கீடு கண்டிப்பாக எங்களுக்கு வேண்டும். இழிவு நிலையை சுமந்துக்கிட்டு தர வேண்டிய இடஒதுக்கீடு எங்களுக்கு தேவையில்லை. ஆகவே பட்டியலை விட்டு வெளியேறுவோம். தலைவர் பசுபதி பாண்டியனான வாழ்நாள் கோரிக்கையான